சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் வந்து இப்போ பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் கடலைப்பருப்பு வந்து நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேங்க. இதுக்கு வந்து தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் தேவைப்படுங்க. அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய நாட்டு தக்காளி பழம் ஒன்று கட் பண்ணிக்கிட்டேங்க குழம்புக்கு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம், நல்லா பெரிய பெரிய சின்ன வெங்காயம் வந்து பத்து வந்து நல்லா தோலை உரிச்சிட்டு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கலாங்க. பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு பாதி சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இப்போ கட் பண்ணி வச்சிருந்த அரை மூடி தேங்காயும் இது கூட சேர்த்துக்கிட்டேங்க. இதில் வேறு என்ன பொருட்கள் சேர்த்தேன்னு பார்த்தோன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்காங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ மிக்ஸி ஜாரில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ வந்து அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் மண்கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்காங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினாங்க டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து பட்டைக்கிராம்பு போட்டு தாளிச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற சின்ன வெங்காயத்தை இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்னா அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது கூட வந்து கட் பண்ணி வச்சிருந்தா நாட்டு தக்காளி பழம் ஒரு பழம் கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா சுருள வதக்கிக்கணுங்க. நல்லா சுருங்கணும் தக்காளி. அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்தா மசாலாவை இது கூட ஊற்றிக்கலாங்க. நல்லா ஊற்றிட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க. இதை ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் வந்து மிக்ஸி ஜாரில் வந்து ஊற வச்சிருந்த கடலை பருப்பை நான் சேர்த்துக்கிட்டேங்க. இது கூட வந்து எதுவுமே சேர்க்காம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட நான் என்னென்ன பொருட்கள் சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சதுக்கப்புறம் இது கூட பேலன்ஸ் இருக்கிற சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதையும் இந்த சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி, தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, சோம்பு ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன், பெருங்காயப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு பெருங்காயப்பொடி கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இஞ்சி பூண்டு பெருங்காயம்லாம் சேர்க்கணும். நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் குழம்பு வந்து மண் சட்டியில் நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்கணுங்க. குழம்பு சிம்மில் வைக்கக்கூடாது. அந்த நேரத்தில் உருண்டை நல்லா உருட்டி போடணுங்க. இல்லைன்னா சிம்மில் இருந்தால் உருண்டை வந்து உடஞ்சிரும். அதனால் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம உருண்டையை உருட்டி போட்டுடலாங்க. குழம்புல நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் புளி தண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அதை இது கூட குழம்பு கூட ஊற்றிக்கலாங்க. அந்த புளி ஊற்றும் போது அங்கே டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்ச கொதிக்க வச்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு சுவையான பருப்பு உருண்டை குழம்பு சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் கிடச்சிருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த குழம்பு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.